தற்பொழுது வெளியான அண்மை செய்தி, சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள குடியிருப்பு பகுதிகளை மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. அண்மை செய்தியில் பார்த்து வருகிறோம். சென்னையில் பெய்து வரும் கனமழை காரணமாக தண்டையார்பேட்டை பகுதியில் கழிவு நீருடன் மழைநீர் கலந்து தேங்கி நிற்பதால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பார்த்திபன் இணைகிறார். வணக்கம் பார்த்திபன், தற்போது அந்த பகுதி எப்படி இருக்கு, கூடுதல் விவரம்.
வணக்கம் மாலதி. சென்னையில விடிய விடிய மழை பெய்து வருகிறது. பெய்து வரக்கூடிய மழையின் காரணமாக பல்வேறு இடங்கள்ல பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வராங்க. சென்னை வட சென்னை பொறுத்த மட்டுமே சென்னை தண்டையார்பேட்டை, சென்னை ஆர்கே நகர், புது வண்ணாரப்பேட்டை பகுதியில முழுவதுமாகவே மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. சென்னை ஆர்கே நகர் தொகுதிக்கு உட்பட்ட பெரியார் நகர், இந்திரா நகர், காந்தி பிரதான சாலை, இளைய முதல் தெரு உள்ளிட்ட குடியிருப்பு பகுதியிலே முழுவதுமாகவே மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. சூழ்ந்திருக்கக்கூடிய மழையினால் வெளியே செல்ல முடியாத அவலநிலை பொதுமக்களுக்கு அன்றாட தேவைகளுக்கு கூட ஆஹ் வேலைக்கு சென்றால்தான் தங்களுக்கு வந்து உணவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கக்கூடிய இது போன்ற ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய பொதுமக்கள் கடும் சிரமம் அடைந்து வருகிறார்கள். வாகன ஓட்டிகள் வந்து உள்ளே சென்றால் வாகனத்தை வெளியே எடுத்து வர முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டிருப்பதாகவும் பழுதாகி நின்று நிற்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து சென்னை முழுவதுமாகவே இந்த பகுதியில வட சென்னை பகுதி முழுவதுமாகவே குடியிருப்பு பகுதி பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. புது வண்ணாரப்பேட்டை பொறுத்த மட்டுமே காமராஜர் நகர் அரசு கல்லூரி முன்பு மழைநீர் கடல் போல் காட்சியளிக்கிறது. தேங்கி இருக்கக்கூடிய மழை நீர்ல அந்த கல்லூரி முன்பு அங்கு செல்லக்கூடிய மாணவ மாணவி கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் வந்து கடும் சிரமத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஒரு பிரதான சாலை கல்லூரி முன்பே இந்த அளவுக்கு ஒரு மழைநீருடன் கழிவு நீரும் தேங்கி இருக்கிறது. அது வரக்கூடிய அந்த கல்லூரிக்கு பணியாற்றக்கூடிய ஆசிரியர் ஒருவர் வாகனமும் அங்கே பழுதாகி நிற்கிறது. பழுதாகி நிற்கக்கூடிய வாகனத்தை சக மாணவர்கள் உதவியுடன் ஆசிரியரே அவருடைய வாகனத்தை மீட்டெடுக்கிறார்கள். இது போன்ற அவலநிலை வட சென்னையில ஏற்பட்டிருக்கிறது. வாக்களித்த மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் எங்கே, அது மட்டும் இல்லாம வார்டு மெம்பரா இருக்கட்டும், கவுன்சிலராக இருக்கட்டும், மாநகராட்சி அதிகாரிகளாக இருக்கட்டும், யாரும் வந்து கண்டு கொள்ளவில்லை. தொடர்ந்து மழை பாதிப்பும் தெரியும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொண்டு இருக்கிறோம் சென்னை மாநகராட்சி சொல்கிறார்கள். ஆனா இதுதான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா என்ற ஒரு கேள்வியை பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பொதுமக்களே முன்வைக்கிறார்கள். தமிழக அரசு கவனத்தில் வைத்து இந்த இலைமுது தெருவெல்லாம் வந்து தொடர்ந்து பாதிப்பு மக்களுக்கு இருந்து வருகிறது. அதே போல நம்ம சொன்னது போல இந்த அரசு கல்லூரி முன்பும் சரி, இதே இந்த அவலநிலை தொடர்ந்து நீடிக்க கடும் சிரமம் இருப்பதாகவும் அதனால் வந்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த இளையமொழி தெரு ஆர்கே நகர் தொகுதி உட்பட்ட பொதுமக்களுடைய கோரிக்கையாகவும் இந்த தண்டையார்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. மாலதி.
பார்த்திபன், கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.